அரசியல்வாதிகள் அரசியல் பணிகளை செய்வாங்க, அவங்க என்ஜிஓ வேலைகளை செய்ய மாட்டாங்க. அரசியல் வெற்றிடம் இங்கே இல்லைங்க. இருவரும் தலைவர் இல்லைன்னா கூட அந்த கட்சிகள் கன்சாலிடேட் ஆயிருக்கு.
மிகப்பெரிய
எல்லா மாவட்டங்கள்லையும் பரவலாக ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க. எவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம், ஒவ்வொரு இடத்துல எவ்வளோ கூட்டம். எம்ஜிஆரை பார்த்து அரசியலுக்கு வந்து சூடு போட்டுக்கிட்ட நடிகர்கள் பட்டியல் நீளமானது. அது சிவாஜி கணேசன் தொடங்கி எஸ் எஸ் ஆர் ஊடாக கமலஹாசன் வரைக்கும். இப்போ விஜயும் நான் சூடு போட்டுக்கிறேன்னு அரசியலுக்கு வந்தா அது நான் ஏன் வேணாம்னு சொன்னேன். அந்த அந்த மாதிரியான மனசெல்லாம் எவருக்குமே இல்லைங்க.
விஜய்க்கு அந்த மனசெல்லாம் இல்லைன்றீங்களா? விஜய்க்கு பேராசை அப்படின்றீங்களா?
பேராசை. அம்மா கட்சி ஆரம்பித்து ரெண்டே வருஷத்துல முதல்வராக வேணாம்
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாஜக போட்டியில் இல்லை அப்படி
இல்லை, போட்டி நிச்சயமாக இருக்கு. பே இல்லையே,
தமிழக வெற்றி கழகத்துக்கும் இடம் இல்லைன்றீங்க.
நிச்சயமாக இடம் இல்லைங்க, இடமே இல்லை, ஸ்பேஸ் இல்லைங்க.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று அரசியல் விமர்சகர் கலை அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோட சில கேள்விகளை கேட்டு உரையாடலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வினோத்.
விஜயோட அரசியல் என்ட்ரி எப்படி பார்க்குறீங்க சார்? ஒரு நிகழ்ச்சியை நடத்தியிருக்காரு, கட்டமைக்கப்பட்ட ஒரு ஒரு நல்ல நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசுகிறாங்க. இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
ஏங்க, மாணவர்களில் சிறந்த மாணவர்களுக்கு பரிசு தர்றது என்பது, வருஷத்துக்கு ஒரு தடவை தர்றது என்பது அது ஒரு என்ஜிஓ செய்கிற காரியங்க.
சரிங்க சார்.
அது அரசியல் கிடையாது. அது அவரே அரசியல் இல்லைங்கிறாரு. என்ஜிஓ செய்கிற காரியம். நீங்கள் என்ன செய்யணும்? அரசியலுக்குள்ள வரணுன்னா நீங்கள் கள்ளக்குறிச்சியில் இது மாதிரி நடந்தால் நீங்கள் அதுக்கான போராட்டத்தை நடத்தும். கொடூரமான சாவுகள் நடந்திருக்கு.
சார், ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு டெசிஷனை எடுத்திருக்காரோ அப்படின்றதான சார் பார்க்க முடியுது.
எது ஆக்கப்பூர்வம்?
எதிர்காலத்தை கட்டமைக்கக்கூடிய வகையில் மாணவர்களுக்கு உதவுறாரு அப்படின்னு சொல்லலாம்
அதெல்லாம் என்ஜிஓ செய்கிற காரியங்க, அரசியல்வாதிகள் செய்கிற காரியம் கிடையாது.
சார். எந்த அரசியல்வாதியும் இந்த மாதிரி ஒரு இல்லை சார், எந்த அரசியல்வாதியும் இந்த மாதிரி நேரடியாக மாணவர்களை டச் பண்ண
அதனால் உங்களுக்கு அரசியல் பலன் கிடைக்காது. அவங்க அரசியல்வாதிகள் அரசியல் பணிகளை செய்வாங்க, அவங்க என்ஜிஓ வேலைகளை செய்ய மாட்டாங்க. அது என்ஜிஓக்கள்கிட்ட விட்டுருவாங்க. இவர் என்ஜிஓ வேலைகளை இவர் செஞ்சிட்ருக்கு. அதனால் ஒன்றும் அதிகார பலம், அரசியல் பலம் ஒன்றும் கூடாது. இன்னொன்று நான் பேசிக்காக சொல்கிறேங்க, தமிழ்நாட்டில் பொலிட்டிக்கல் ஸ்பேஸில் அதிமுகவும் திமுகவும் சேர்ந்து கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் அறுபது பர்சன்ட் அவங்ககிட்ட இருக்குது. அவங்களுக்கு கிராமங்கள் லாஸ்ட் வில்லேஜில் கூட அவங்களுக்கு கட்டமைப்புகள் இருக்குது. சின்ன சின்ன கிராமங்களில் கூட அவங்களுக்கு பலமான கட்டமைப்புகள் இருக்குது. அது வந்து ஒரு செய்தி எடுத்துகிட்டு போகணுன்னா இல்லை ஒரு பணியை நிறைவேற்றணும்னா மேலேருந்து கீழே வரைக்கும் அவங்களுக்கு கட்டமைப்பு இருக்குது. ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தால் அவங்களால லட்சக்கணக்கான மக்களை திரட்ட முடியுது. அவங்க வாக்கு வங்கி அறுபது சதம் இருக்குது, ரெண்டு பேரும் சேர்த்தாச்சு. அதை நான் சொல்கிறது அதை விட கூட வாங்குறாங்க.
விஜய்க்கு அந்த மாதிரி கட்டமைப்பு இல்லைன்னு சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை, அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா அறுபது சதத்துக்கு மேலே வாங்குறாங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தல் எடுத்ததுன்னா அதிமுக வாங்கின வாக்குகள் முப்பத்தி நாலு சதம், திமுக முப்பத்தி ஏழு சதம். ரெண்டையும் கூட்டினா எழுபதுக்கு மேலே போகுது. நான் அறுபதுன்னு சொல்கிறேன். அவங்களுடைய அடிப்படை கட்டு, அவங்களுக்கு இருக்கக்கூடிய கட்டமைப்பு, அவங்க கேடர் ஸ்ட்ரென்த்து, பேசிக் ஸ்ட்ரென்த்தே அறுபதுட்டு வருது.
அவங்க they're above fifty fifty basic strength இருக்கும், இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பர்சன்ட். அதுக்கு மேலே அவங்களுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்குது. எல்லாம் சேர்த்தா சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு மேலே தான் அவங்க எப்பயுமே வாங்குறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து. மீதி எவ்வளோ இருக்குது? நாற்பது பர்சன்ட் இருக்குது. அந்த நாற்பது பர்சன்டில் தான் பாஜக கூட்டணி, சீமான், vijay வந்தால் vijay, எல்லாரும் அந்த நாற்பது பர்சன்ட்டுக்குள்ளே தான் தங்களுக்குள்ளே பகிர்ந்து கொள்ள வேண்டும். வேறு இங்கே ஸ்பேஸ் இல்லைங்கிறேன். அரசியல் வெற்றிடம் இங்கே இல்லைங்க. இல்லாமல் நீங்கள் வர்றதுங்கிறது எந்த வகையிலும் சாத்தியமே இல்லை. நீங்கள் உதாரணமாக நான் சொல்கிறேன், நீங்கள் ரஜினி என்ன பண்ணார்? அவர் ரொம்ப புத்திசாலித்தனமாக இதை புரிஞ்சுக்கிட்டார். இங்கே வெற்றிடம் இல்லை என்பதை புரிந்து கொண்டு அவர் அதை சொன்னார் ஓப்பனாகவே சொல்லிட்டு அவர் புத்திசாலித்தனமாக விளையாக்கிட்டார்.
அதனால தான் அவர் போயிட்டார். ஏன்னா இப்போ இருபெரும் தலைவர்கள் இல்லாத இந்த காலகட்டத்தில் விஜயோட என்ட்ரி வந்து மிகப்பெரிய
இருவரும் தலைவர்கள் இல்லைன்னா கூட அந்த கட்சிகள் கன்சாலிடேட் ஆகிருக்குது. ரெண்டு பக்கமும் கன்சாலிடேட் ஆகிட்டாங்க, நமக்கு தெரியுது. இந்த ரொம்ப அட்வான்ஸ்
சார். அதிமுக ஏற்கனவே ஸ்பிளிட் ஆயிருக்காங்க.
இல்லை
அதிமுக ஒரு நாலு ஃபேக்ஷனாக கிட்டத்தட்ட இருக்காங்க. இந்த பக்கம் வந்து ம்
நாலு ஃபேக்ஷனாக இருக்காங்கன்னா அது எல்லாத்துக்கும் சமமான பலம் இருக்கா? அதிமுக என்பது யார் தேர்தல் ஆணையமே அங்கீகரித்தது, உச்ச நீதிமன்றம் அங்கீகரித்தது, எடப்பாடி தலைமையில் இருந்த அதிமுக தான். அது கட்டுக்கோப்பாக இருக்குது. எல்லா மேலேருந்து கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகளில் தொண்ணூற்றி ஒம்பது சதம் அவங்ககிட்ட தான் இருக்கிறாங்க. அப்போ எப்படி ஒரு சதம் தான் மற்றவங்க நான் மூணு பேரும் பகிர்ந்துக்கிறாங்க. அப்போ எப்படி சொல்கிறீங்க நீங்கள்? அது பிளவு பிளவுபட்டுச்சுன்னா என்ன அர்த்தம்?
சார் ஒரு யூனிட்டி இல்லை அப்படிங்கிறப்ப
கட்சி பிளவுபட்டுச்சுன்னா இவங்ககிட்டயே ஆட்கள் இருக்கணும்ல, இவங்ககிட்டயே ஒரு பத்து எம்எல்ஏ இருக்கணும், இவங்ககிட்டயே ஒரு ரெண்டு எம்பி இருக்கணும்.
தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா சார்?
தொண்டர்கள் யார்? பொதுக்குழு உறுப்பினர்கள் தான். பொதுக்குழு உறுப்பினர்கள் தாங்க தொண்டர்கள்.
அதிமுகவுடைய தொண்டர்கள்
பொதுக்குழு உறுப்பினர்களை தேர்வு செய்கிறது தொண்டர்கள் தான். தொண்டர்கள் நேரடியாக அதிமுக விதிப்படி ரெண்டு பேரை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒன்று பொதுச் செயலாளர், அதை பொதுவாக எலெக்ஷன் நடக்கிறது இல்லை, இன்னும் போஸ்டாக போயிடும். அடுத்து அவங்க பொதுக்குழு உறுப்பினர் அவங்க தான் தேர்வு. ஒரு ரெண்டு மூணு கிளைக்கழகங்கள் சேர்ந்து பொதுக்குழு உறுப்பினர், அவங்களுக்கு ஒரு பொதுக்குழு உறுப்பினர் கொடுப்பாங்க. ஒரு சட்டமன்றத்துக்கு ஒரு சட்டமன்றத்தை ஒதுக்கி இத்தனை பொதுக்குழு உறுப்பினர்கள், அந்த தொண்டர்கள் தான் தீர்மானிக்கிறாங்க.
இந்த மாதிரி இப்போ விஜய்க்கு இல்லையா?
உறுப்பினர்கள் தான் கட்சியினுடைய உறுப்பினர் கார்டு வச்சுருக்கவங்க தான் அந்த தேர்தலில் பங்கு பெற முடியும். அவங்க தான் இந்த பொதுக்குழு உறுப்பினர்களை தேர்வு செய்கிறாங்க. அந்த பொதுக்குழு உறுப்பினர்களில் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் எடப்பாடியோட தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்க தானே தொண்டர்கள். உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது, they represent the cadres, basic கேடர்ஸ்ன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லி அவங்க தான் தே அதில் இருக்காங்க.
இப்போ இந்த
உங்களால் என்ன கூட்டத்தை கூட்ட முடியுது? அவங்க உதாரணமாக இந்த கள்ளச்சாராய சாவுக்கு எதிராக எல்லா மாநிலங்கள்லையும் எல்லா மாவட்டங்கள்லையும் பரவலாக ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க. எவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம், ஒவ்வொரு இடத்துல எவ்வளோ கூட்டம் உங்களால் பண்ண முடியுமா? ஒரே நாளில் ஒரே நேரத்தில் உங்களால் பண்ண முடியுமா? பண்ண சொல்லுங்கள்.
இன்னும் மாநாடு நடத்தலை சார். நடத்தினதுக்கப்புறம் பண்ணுவார்.
நீங்கள் பண்ணட்டும்.
மாநாடு பிளான் பண்ணியிருக்காங்களா சார்?
மாநாடுக்கு ஒரு இடத்துல கூட்டம் சேர்க்குறீங்க, அது வேறு விஷயம். இந்த மாதிரி ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு கட்டமைப்பு பலமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சி மாவட்ட தலைநகரங்கள் வந்து எழுபத்தி ஆறு.
சார், ஏற்கனவே ஒரு இயக்கமாக இருந்திருக்காங்க சார், vijay makkal iyakkam அப்படின்னு சொல்லி ரசிகர்களுக்காக சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து ஒரு இயக்கமாக செயல்பட்டுருக்காங்க. ரசிகர்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த இயக்கத்தை கட்டமைச்சிருந்தாங்க. அந்த கட்டமைக்கப்பட்ட ஒரு இயக்கத்தின் மூலமாக தான் இப்போ இவர் விஜய் வந்து கட்சியை தொடங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாமா?
நீங்கள் கட்சி அதிமுக பிளவுபட்டுச்சு சொல்கிறீங்க. அவங்க இந்த போட்டியில் ஒஸ்ட்டு சினாரியோ அவங்களுக்கு சந்தித்தாங்க. அப்போ கூட அவங்க இருபது பர்சன்ட் வாக்கு வங்கியை தக்க வச்சுக்கிட்டாங்கல்ல. ஒஸ்ட்டு சினாரியோ இந்த எலெக்ஷனே அவங்களுக்கான எனக்கு தேர்தலே இல்லைங்கிற மாதிரி தான். இது மத்தியில் யார் பிரதமருங்கிறதுல ரெண்டு கோஷ்டி சண்டை போடுறாங்க, அதில் இவங்க இல்லை, ரெண்டு கோஷ்டிலையும் இல்லை. புரியுதா? அப்போ பாஜக ஒரு கோஷ்டி இருக்குது, திமுக ஒரு கோஷ்டி இருக்குது. அப்போ பிரதமர் இங்கே யாருங்கிற சாய்ஸே இல்லாமல் இவங்க களத்தில் நிற்கிறாங்க. ஸோ இது இவங்களுக்கான ஸ்டேக் இருக்கக்கூடிய தொகுதி கிடையாது. Didn't have any stake in this election. ஆனாலும் அவங்களால பேசிக்காக அவங்க ஸ்ட்ரென்த் இருபது பர்சன்ட்டு தக்க முடிஞ்சிருக்குன்னா அதுதாங்க பேசிக் ஸ்ட்ரென்த்து. நான் சொன்னேன் இல்லையா, இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட்டு அதுதான் பேசிக் ஸ்ட்ரென்த்து. அதிமுக தக்க வச்சிருக்குது. இவ்வளோ ஒஸ்ட்டு சினாரியோ இல்லையா, அவங்களுக்கு நேர் எதிரான ஒரு காம்ப்ளெக்ஷன் இந்த தேர்தல் இது. அப்போ கூட மெயின்டைன் பண்ண முடியுதுன்னா சட்டமன்ற தேர்தலுக்கு அவங்க அவங்க மேலே கவனம் அதிகமாக செலுத்தப்படும்ல, அது வாக்கு வங்கி அதிகரிக்கும்ல. அதான் நம்ம பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினெட்டு பர்சன்ட் வாங்கினாங்க நாலா நாடாளுமன்ற தேர்தல். இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் இல்லையா, அதே கூட்டணி இவங்க வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு சதவீதம் வாங்கினாங்க. ஸோ சட்டமன்ற தேர்தலும் போது டபுள் ஆகும், இருபது நாற்பதாகும், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் இவங்களுக்கு எப்படிங்க அந்த கட்டமைப்பு? அதாவது நீங்கள் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு அதிசயம் மேஜிக்குன்னு சொன்னால் இந்தியாவில் கடந்த ஒரு பத்தாண்டுகளில் பார்த்தீங்கன்னா சில மாற்றங்கள், அதிரடி மாற்றங்கள் வந்துருக்கு சில மாநிலங்களில். உதாரணமாக மேற்கு வங்கம், அங்கே ஒன்றுமே இல்லாத பாஜக, ரெண்டு இடத்துல கூட ஜெயிக்காத பாஜக திடீர்னு பதினெட்டு இடத்துல ஜெயிச்சு இருபது இடத்துல ஜெயிச்சு எதிர்கட்சியாக, பிரதான எதிர்கட்சியாக வர்றாங்க. இப்படி வர முடியும்?
ஒடிசாவில் ஆட்சி அமைக்கிறாங்க.
அது வேறு. அது அவங்க ஏற்கனவே அது அங்கே இருந்தவங்க இல்லாமல் இல்லை, அங்கே இருந்தாங்க. அது அதனால் அது அவங்க எதிர்கட்சியாகவே இருந்தாங்க, பிரதான எதிர்கட்சி அவங்க தான் இருந்தாங்க. அதனால் அது ஆளுங்கட்சி, பிரதான எதிர்கட்சி ஆளுங்கட்சியாக வர்றது பிரச்சனை இல்லை. இங்கே ஒன்றுமே இல்லாமல் பிரதான எதிர்கட்சி அப்படி வந்தாங்கன்னா அங்கே மம்தாவுடைய அடக்குமுறையை தாக்கு பிடிக்க முடியாமல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸும் எதிர்கட்சி அந்த ஸ்பேஸை வந்து வெக்கேட் பண்ணிட்டாங்க. அது வேக்கண்ட்டாக இருந்துச்சு. பாஜக அருமையாக வந்து இங்கே உட்காந்துட்டாங்க. ஏன்னா மத்திய ஆட்சியில் இருந்ததுனால அவங்கள்ட்ட கேடஸ் வந்து காங்கிரஸ் கேடஸ், மம்தாவை எதிர்த்து கொண்டு இருந்த காங்கிரஸ் கேடஸ், கம்யூனிஸ்ட் கேடஸ் அவங்களோட சேர்ந்துக்கிட்டாங்க.
இந்த மாதிரியான கேடர் வந்து இங்கே விஜய்க்கு இல்லைன்றீங்களா?
அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நானும் சொல்கிறேன், அந்த வேக்கன்சி இருக்கணும். அங்கே செகண்ட் பிளேஸ்க்கு ஆள் இல்லை.
எதிர்கட்சி இடத்துல காலியாக இருந்துச்சு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வெக்கேட் பண்ணிட்டு வெளியே வந்துட்டாங்க, உங்களால் தாக்கு பிடிக்க முடியல. இவங்க அஞ்சு சதம் இவங்க அஞ்சு சதம் பத்து சதம் கட்சியாக மாறிட்டாங்க.
சார் இப்போ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை
அந்த இடம் வேக்கண்டாக இருந்ததுனால மத்திய ஆட்சியில் இருக்கும்போது மம்தா வைத்து போராடக்கூடிய அந்த பலம் அவங்களுக்கு இருந்ததுனால, அதிகாரம் இருந்ததுனால அவங்கள்ட்ட இந்த கேடர்ஸ் போய் அங்கே போய் சேர்ந்துக்கிட்டாங்க. யார்? Marxist communist cadre, Congress cadres அங்கே போய் சேர்ந்துக்கிட்டாங்க. புரியுதா?
புரியுது.
வெற்றிடம் இருக்குது, கேடர்ஸ் வந்து சேர்றாங்க, அந்த இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான மேஜிக் நடந்த விஷயம், டெல்லி பாஜகவும் காங்கிரஸ் தாங்க. பதினைந்து ஆண்டுகள் ஷீலா தீட்சித் தலைமையில் காங்கிரஸ் ஆட்சியே செஞ்சாங்க. பாஜகவால் அவங்க அகற்றவே முடியல. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்த அந்த ஊழலுக்கு எதிரான இந்த யூபிஏ ஆட்சி, காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி கடுமையான ஊழல் ஆட்சியாக மக்கள் மத்தியில் தெரிய வந்தது. அந்த நேரத்தில் அவங்க ஊழலுக்கு எதிரான ஒரு இயக்கம் நடந்துச்சு. அதிலிருந்து முகிழ்த்து வந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அங்கே காங்கிரஸை காலி பண்ணார். அங்கே வந்து உட்காந்தார். புரியுதா உங்களுக்கு? அந்த காங்கிரஸ் அங்கே டெசிமேட் ஆயிடுச்சு, அந்த மாநிலத்தை விட்டு வெளியே போயிடுச்சு. அவர் பாஜக வாக்குகளை வாங்கலை, அவர் காங்கிரஸ் அழிச்சிட்டு அந்த இடத்துக்கு உட்காந்துக்கிட்டார்.
அந்த மாதிரி தான் இப்போ அதிமுகவை அழிச்சிட்டு இவர் வந்து உட்கார வாய்ப்பு இருக்கா?
அதே அது பண்ண முடியாது, பண்ண முடியாது. அவங்க பலமாக இப்போ கூட எமர்ஜ் ஆகிருக்காங்களே, இன்னும் அவங்க அந்த அவங்களுடைய வாக்கு வங்கியை தக்க வச்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க. இவ்வளோ ஒஸ்ட்டு சினாரியோவில் கூட அவங்க எப்படி நீங்கள்
யங்ஸ்டர்ஸோட ஆதரவு வந்து விஜய்க்கு இருக்கும் அப்படின்றத எல்லாராலையும் சொல்ல முடியும்.
அது இருக்கட்டுங்க, அந்த நாற்பது பர்சன்ட்டுக்குள்ளே தான் அவர் களமாடணும்.
ம்
இந்த சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்குள்ளே அவர் வர முடியாது. திமுக கலைக்க முடியாது, அதிமுக அதாவது பேஸ் ஸ்ட்ரென்த்து கலைக்க முடியாது. அது வந்து யாரும் கை வைக்க முடியாது.
ஒரு பக்கம் சீமான் ஒரு பக்கம் சீமான் அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
அவர் வேற சி ஆதரவு தெரிவித்தாலும் அவர் அதை நான் ஏற்றுக்கிற முடியாது. நான் என்னுடைய பலத்தை கணிக்கிறதுக்காக இந்த தேர்தலை நான் பயன்படுத்துகிறேன், நான் யாரோட கூட்டணி சேர மாட்டேன் சொல்லிட்டார். அறிவிங்க விஜய் சொல்லிட்டார் இல்லையா? சீமான் சேர்ந்தாருன்னா எட்டு ப்ளஸ் எட்டு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வாங்குவாங்க, வேறு என்ன வாங்க முடியும்?
ஆட்சி அமைக்கக்கூடிய இடத்துல இருக்க மாட்டாங்க.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட அந்த நாற்பது பர்சன்ட் தாங்க விளையாடணும் விளையாடணும் களமாடணும். அதில் பாஜக கூட்டணி இருக்கு இல்லையா, அவங்க ஏழு எட்டு கட்சிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு பர்டிகுலர் பதினெட்டு பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. அவங்க பதினெட்டு இருபது பர்சன்ட் வாங்குவாங்கல்ல, மீதி எவ்வளோ இருக்கும்? இருபது தானே இருக்கும். அந்த இருபதுக்குள்ளே தான் நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க முடியும். மேற்கொண்டு எங்கே போவீங்க? I think I say there is there should be space. நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், எம்ஜிஆரை பார்த்து தமிழக அரசியலில் எம்ஜிஆரை பார்த்து அரசியலுக்கு வந்து சூடு போட்டுக்கிட்ட நடிகர்கள் பட்டியல் நீளமானது.
நீங்க சொல்றது புரியுது. ஒரு வேக்கம் இல்லை
அது சிவாஜி கணேசன் தொடங்கி எஸ்எஸ்ஆர் ஊடாக கமலஹாசன் வரைக்கும். இப்போ விஜயும் நான் சூட்டு போட்டுக்கிறேன்னு அரசியலுக்கு வந்தா அதை நான் ஏன் வேணான்னு சொன்னேன்?
நான் யார் சொல்கிறதுக்கு? அவர் வரட்டும், வந்து கூட போட்டுக்கிறட்டும். ஏன்னா எம்ஜிஆர் ஒரு ஃபினாமினாங்க. எம்ஜிஆர் எப்படின்னா அவர் திடீர்னு இவங்க மாதிரி
அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இருபத்தெட்டு வருஷம் காங்கிரஸ்ல
அதான் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு திமுகங்கிற பிரதான கட்சியில் தாய் கழகத்தில் இருந்தார் அவர்.
காங்கிரஸ்ல இருந்தார், திமுகல இருந்தார்.
அதுக்கு முன்னாடி காங்கிரஸில் கொஞ்ச நாள் இருந்தார். அவர் ஒரு நீண்ட அரசியல் பாரம்பரியத்தில் வந்தவர். அவர் சினிமா நடிகராக மட்டுமில்லை, நீங்கள் உடனே கட்சி ஆரம்பித்து நான் ரெண்டு வருஷத்தில் முதல்வராகணும்னு ஆசைப்பட்டவர். அவர் முதல்வர் என்ற ஆசையே இல்லாமல் இருபது வருஷம் க திமுக இருந்தார். ஐம்பத்தி நாலில் உள்ளே வந்தார். ஐம்பத்தி ரெண்டில் சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்தார். நாற்பத்தெட்டில் திமுக ஆரம்பித்தாங்க. நாலு வருடம் கழித்து அதில் வந்து சேர்ந்தார். அதில் எழுபத்தி ரெண்டு வரைக்கும் இருந்தார். அவர் முதல்வர் ஆசையை அவர் கூட்டினதே திரு கருணாநிதி அவர்கள் தான். அவர் அந்த ஆசையில் இல்லை அவர். ஆனால் அந்த கட்சிக்காக பாடுபட்டார். அந்த கொள்கையில் அவர் உறுதியாக இருந்தார். அந்த இதிலெல்லாம் அவர் பல தியாகங்களை செஞ்சார். தன்னுடைய வருமானத்தினுடைய பெரும்பகுதியை கட்சி கொடுத்தார். கட்சி வளர்ச்சிக்கு அவர் பெரிய காரணமாக இருந்தார். மக்களை சந்திச்சார், மாநாடுகளுக்கு போனார். ஊர் பெரும்பாலும் அது முதல்வர்னு சொல்லிக்கிறாம, நான் முதல்வர்னு சொல்லிக்கல, அவர் அந்த அந்த எண்ணமே இல்லாமல் அவர் கட்சிக்காக வேலை செஞ்சுட்டு இருந்தார்.
அந்த மாதிரி vijay எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லி
இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த காலத்தில் வந்து ஒரு பத்திரிகையில், ஆங்கில பத்திரிகையில் வந்த விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். எம்ஜிஆருக்கு வெற்றிக்கு காரணம் என்னன்னு அந்த பத்திரிகை அலசியிருக்காங்க. அதில் முடிவை என்ன சொல்கிறாங்கன்னு, அவர் அவர் ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக தன்னை பற்றி ஒரு பிம்பத்தை உருவாக்கினார். திரையில் சினிமாவில் தன்னை பற்றி ஒரு பிம்பத்தை உருவாக்கினார். அந்த பிம்பத்தைக்கும் அவருடைய நிஜ வாழ்க்கையில் அவருடைய பிம்பத்துக்கும் பெரிய வேறுபாடு இல்லாமல், அங்கே கொடைவள்ளலாக காட்டினார்னா நிஜ வாழ்க்கையிலையும் கொடைவள்ளலாக இருந்தார். அங்கே தொழிலாளர்களோடு இருக்காருன்னா இங்கேயும் அடித்தட்டு மக்களோடு இருக்கிற மாதிரி தான் அவர் தன்னுடைய வாழ்க்கையை கட்டமைச்சு தனக்குன்னு எதுவும் சேர்த்துக்கிறல இல்லையா, ஏங்க அள்ளி அள்ளி கொடுத்தார்.
இந்த மாதிரி vijay எதுவும் பண்ணல அப்படின்றீங்களா?
ஏன்னா அவர் வந்து என்னன்னா, வாலி ஒரு பாட்டு எழுதுறாரு, நான் அளவோடு ரசிப்பவன் எம்ஜிஆர் பாடுற மாதிரி ஒரு பாட்டு. அதுக்கு அடுத்த வரையும் அவருக்கு வரல. அப்போ கருணாநிதி அவர்கள் அங்கே வர்றார். என்னப்பாச்சுங்கிறார், இது அடுத்த வரி வரலேன்றார். நானும் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணுறேன் வரலேங்கிறார். அப்போ கலைஞர் எடுத்து கொடுக்குறாரு, நான் அளவோடு ரசிப்பவன் அளவின்றி கொடுப்பவன் சொல்லி எம்ஜிஆருடைய அரசியல் எதிரியான கருணாநிதி சொல்கிறார், அளவின்றி கொடுப்பவன் சொல்லி. எவ்வளோ பேருக்கு உதவி செஞ்சார், எவ்வளோ கொடுத்தாரு, வருமான வரி கூட கட்ட முடியலைங்க அவரால். அவ்வளோ பணத்தை வந்த பணத்தெல்லாம் வாரி வாரி அடிச்சு அவர் வருமான வரி கட்டலைன்னு சொல்லி அவர் நோட்டீஸ் வந்த உடனே அவருக்கு யார்கிட்ட பணம் வாங்கணும்னு பார்க்குறாரு. பாவம், கடன் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணும்போது நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, விழுப்புரத்தில் ஒரு இஸ்லாமியர் தன்னுடைய வீட்டை விற்று பணத்தை அனுப்புறாரு.
இவர் ஒரு பத்திரத்தை கொடுத்து அனுப்புகிறார். தன்னுடைய இடத்த பத்திரத்தை கொடுத்து சாண்டோ சின்னப்பா தேவர் வீட்டுக்கு இவருடைய அசிஸ்டண்ட் அனுப்பிச்சு பத்து லட்ச ரூபா கேட்டு அனுப்புகிறார். சாண்டோ சின்னப்பா தேவர் அவரும் அசிஸ்டன்ட் கூடவே வந்து இவருக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுத்துட்டு என்ன பத்திரத்தையும் கையில் கொடுத்துட்டு, தெய்வமே நான் உங்களுக்கு கடனாக கொடுப்பேன், நீங்கள் எனக்கு அடுத்த படத்துக்கு கால் ஷீட் கொடுங்கன்னு வாங்கிட்டு போயிடுறார். ஸோ என்ன என்ன செல்வாக்கு அவருக்கு இருந்துச்சு? அவர் அப்போல்லாம் அமைச்சராகலை, ஒரு சின்ன மந்திரி கூட கிடையாது. அவருக்கு இருந்த செல்வாக்கு என்ன? அதே அதெல்லாம் வந்து மக்களோடு இருந்தாருங்க. அவர் மக்களுக்காக பாடுபட்டார். ஒன்றும் இல்லைங்க, ஒரு சினிமா ஷூட்டிங் போகிறாரு, ரயில்வே கேட்டு கோடம்பாக்கம், அங்கே நிறுத்தப்படுறாரு, கேட்டு மூடி இருக்கு. பார்த்தா அந்த ரெண்டு பக்கமும் மக்கள் திரள்றாங்க. அதே சமயத்தில் அங்கே பார்க்குறாரு ரிக்ஷாக்காரங்க மழை நல்லா ஹெவி ரெயின் நனைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை பார்த்து என்ன செய்கிறாரு, அவங்க எத்தனை பேர் இருக்காங்க கணக்கெடுத்து அத்தனை பேருக்கு கோட்டு கேப் கொடுக்குறாரு. அந்த மனசு வரணும்ல, அந்த அந்த மாதிரியான மனசெல்லாம் எவருக்குமே இல்லைங்க.
விஜய்க்கு அந்த மனசெல்லாம் இல்லைன்றீங்களா?
கர்ணனை நான் பார்த்துருக்கேன் அதுக்கு இதிகாசத்தில். நான் நடைமுறையில் பார்த்த ஒரே கர்ணன் எம்ஜிஆர் தான். அது அவருக்கு இருந்த செல்வாக்கு அது அது வேறுங்க. Is a phenomena சொல்கிறேன் நான். Nobody can be a phenomena.
இந்த மாதிரி ஒரு இடத்த விஜயால நிரப்ப முடியாதுன்றீங்களா?
யாராலும் நிரப்ப முடியாது. அதை பார்த்து நீ சூடு போது நடிகர் வந்து இங்கே வந்துட்டார், அரசால வந்துட்டார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அது ஒரு கட்சி ஆரம்பித்து ரெண்டே வருஷத்தில் முதல்வர் ஆகிடுவேன்னா, அந்த அந்த மாதிரியான ஆசைகள் பேராசைகள்லாம் பெருநஷ்டமாக தான் முடியும். வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பாக விஜய்க்கு இது பேராசை அப்படின்றீங்களா?
பேராசை. ஆமாம், கட்சி ஆரம்பித்து ரெண்டே வருஷத்தில் நான் முதல்வர் ஆவேன்னா
மக்கள் ஆதரவு இருந்தால் யார் வேணாலும் ஆகலாம்.
ஆகலாங்க. மக்கள் ஆதரவு எப்படிங்க ரெண்டு வருஷத்துல உங்களுக்கு திரட்டுறோம்? மக்கள் நம்ம முட்டாள்களா? அவங்க நீண்ட கால உங்களுடைய இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் யாரையும் சப்போர்ட் பண்ணுவாங்க. உடனடியாக இப்போ எடப்பாடி கூட அவ்வளோ ஈஸியாக சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கல்ல, யோசிக்கிறாங்கல்ல, யோசிச்சு தானே சப்போர்ட் பண்ணுறாங்க. புரியுதா உங்களுக்கு? அவ்வளோ ஈஸியாக யாரையும் சப்போர்ட் பண்ணிட மாட்டாங்க. அண்ணாமலை ஆய்வுன்னாரு, ஒன்றும் அவரை பற்றி அவர் பின்னாடி மக்கள் கூட்டம் போகலையே.
இல்லை சார், வாக்கு வந்திருக்குல்ல சார், பாஜகவுக்கு பாஜகவுக்கு ஆதரவாக மக்கள் வாக்களிச்சிருக்காங்களா சார்?
அதனால் எங்கே வந்துச்சு, எங்கே அழிச்சிருக்காங்க? கூட்டணிக்கு பதினெட்டு சதம் வந்துருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே கூட்டணிக்கு பத்தொம்போது சதம் வந்துச்சு.
அந்த மாதிரி இப்போ விஜய்க்கு
இப்போ கம்மியாக தானே வந்திருக்கு பாஜக கூட்டணிக்கு, ஒரு சதம் கம்மியாக தானே வந்திருக்கு. அதில் உங்கள் பங்கு என்னங்க? பதினோரு சதங்கிறீங்க. நீங்கள் இருபத்தி மூணு இடத்துல நின்று பதினோரு சதம்னா அதில் எல்லா கூட்டணி கட்சியோட வாக்குகள் இருக்குல்ல அதுக்குள்ளே. அதிமுக முப்பத்தி மூணு இடத்துல வந்து இருபத்தோரு சதம்.
பாஜக கூட்டணி அப்படின்ற ஒரு மையத்தை வச்சு தான் இவங்க வாக்களிக்கிறாங்க.
கூட்டணியில் உங்கள் பங்கு என்ன? உங்கள் சதம் அஞ்சு சதம் தான், பாஜகவோட சங்க சதம் அஞ்சு சதம் தான். மற்றவங்கெல்லாம் பதிமூணு சதம் இருக்கிறாங்க. அதில் நீங்கள் பதினொன்று வாங்கிட்டீங்கன்னு சொல்ல முடியாது. அதனால அது இன்னும் மூணு புள்ளி எட்டுலேருந்து அஞ்சு பர்சன்ட்டாக வளர்ந்துருக்கிறீங்க, அவ்வளோதான். அதுவும் நாடாளுமன்ற தேர்தலுங்கிறனால மோடி பிரதமர் ஆகணுங்கிற அந்த பிரச்சாரத்தின் அடிப்படையில் கூட போட்டிருக்கலாம். சட்டமன்றத்தில் நீங்கள் இருப்பீங்க, காணாமல் போயிடுவீங்க.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பாஜக போட்டியில் இல்லை அப்படின்னு
மோடி நிச்சயமாக இருக்கும். இப்போ இல்லையே, ரெண்டாயிரத்து இப்போ நாங்கள் தான் இருக்கிறேன்னு சொல்லிகிட்டே இருந்தார். ரெண்டாயிரத்தி இந்த சட்ட நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் ரெண்டாயிரத்துக்கு வருவோம், அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் முதலிடத்துக்கு வந்து ஆட்சியை பிடிப்போம்னு சொன்னார். ரெண்டாயிரத்துக்கு எங்கே வந்தார்?
அப்போது பாஜகவுக்கும் இடமில்லை, விஜயோட தாவேக்காக்கும் இடம் இல்லையா,
முப்பது தொகுதிகளுக்கு, நாற்பது தொகுதிகளில் முப்பது தொகுதிகளுக்கு மேலே கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் மூணாயிரம் இடங்க அவருக்கு டெபாசிட்டே கிடைக்கல. என்ன
தமிழக வெற்றி கழகத்துக்கும் இடம் இல்லைன்றீங்க.
நிச்சயமாக இடம் இல்லைங்க, இடமே இல்லை, ஸ்பேஸ் இல்லைங்க. அவர் என்னதான் தலையை முட்டிக்கிட்டாலும் சோத்தில் முட்டிக்கிட்டாலும் தலை உடையும் ஒழிய அவரால் தலைமை பதவிக்கு வர முடியாது.
வரக்கூடிய எலெக்ஷனில் tamizhaga vetri kazhagam அவங்களோட வெற்றியை பதிக்கிறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். மிக்க நன்றி சார்.